بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم، وإذا أراد الله بقوم سوء فلا مرد له. صدق الله مولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க பெரியோர்களே, நம்முடைய நன்மையும் தீமையும் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு உரிமையை அல்லாஹ் மனிதனுக்கே கொடுத்திருக்கிறான். மனிதன் விரும்பினால் வெற்றியை தேடலாம், அதற்குரிய பாதையை தேர்வு செய்யலாம், அல்லாஹ் வெற்றியை தருவான். மனிதன் அதற்கென்று ஒரு முயற்சி செய்யவில்லை என்று சொன்னால், கண் போன போக்கில், மனம் போன போக்கில், மக்கள் போகிற போக்கில், நாடு போகிற போக்கில், அல்லது தனக்கென்று ஒரு தனி பாதை அமைத்து கொண்டு என் வழி தனி வழின்னு போகிறது, இதெல்லாம் நாசத்தை உண்டாக்குற விஷயம். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும், முழு உம்மத்தையும் பாதுகாக்கணும். ஒரே வழிதான் என்று சொன்னால் மட்டும் பத்தாது, அந்த வழியில் நான் இருக்கிறேனா நான் தான் பார்த்துக்கணும். நான் எந்த வழியில் போயிட்டு இருக்கிறேன், எனக்கென்று சில விதிகள், எனக்கென்று சில சலுகைகள் என்று நானே எடுத்துக்கொண்டால் நான் போகிற வழி சரியான வழியாக இருக்காது. அல்லாஹ் விதித்தது விதி, அல்லாஹ் வழங்கியதுதான் சலுகை. அல் ஹலாலு மா அஹ்லல்த வல் ஹராமு மா ஹர்ரம்த வத்தீனு மா ஷரஅத வல் அம்ரு மா கதைத. யா அல்லாஹ், ஹலால் எது தெரியுமா? நீ ஹலால் ஆக்குறது தான் ஹலால். ஹராம் எதுங்க? நீ ஹராம் ஆக்குறது ஹராம். வத்தீனு மா ஷரஅத, தீன் எது என்று சொன்னால் எதை நீ பின்பற்றுவதற்கு உரியதாக ஆக்கினாயோ, ஷரியத்தாக ஆக்கினாயோ, அதுக்கு என்னங்க பேரு? அதுக்கு தான் மார்க்கம் என்று பெயர். அது ஒண்ணுதான் மார்க்கம். முடிவு எது தெரியுமா? நீ செய்ததுதான். ஒரு காரியத்தை நன்மை என்று முடிவு செய்வதும் அல்லாஹ், தீமை என்று தீர்மானிப்பதும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, நான் இங்க பொய் சொல்லணுமா உண்மையை சொல்லணுமா அப்படிங்கிறத ஒரு முடிவு அல்லாஹ் செஞ்சுட்டான், இன்னொரு முடிவு நான் செய்யணும். அல்லாஹ் எதை முடிவு செய்தானோ அதை அறிவதற்கு பேர் இல்ம். நான் சரியான முடிவு செய்யறேன்ல, அதுக்கு பேர் அமல். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, காதர் பாயும் ரஹ்மான் பாயும் சண்டை போட்டுக்கிறாங்க வச்சுக்கினேன். சண்டை போடக்கூடிய இடத்துல என்ன செய்யணும்? இப்படி உண்மையை சொல்லியா பொய் சொல்லியா? உண்மையை சொல்லி சண்டை தான் வரும். உண்மையை சொன்னா சண்டை தான் வரும். அப்படி சொன்னா உங்களுக்கு புரியாது. புருஷன் முன்னாடி சண்டை போடுறாங்க, புருஷன் முன்னாடி சண்டை போடுறாங்க. இப்போ நான் சமாதானம் பண்ண போறேன். இப்போ பொண்டாட்டி என்ன சொல்லுவா? புருஷனை பத்தி குறை சொல்லுவா. புருஷன் என்ன செய்வான்? பொண்டாட்டி குறை சொல்லுவான். இப்போ நான் என்ன செய்யறேன்? அஜல்த்து நான் போய் உள்ளதை உள்ளபடி பேசினா என்ன ஆகும்? நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நேர்மையானவன், நான் அல்லாஹ்வுக்கு பயந்தவன் சொல்லி நான் விலகி பேசுறேன்னா, நான் இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒண்ணு, இங்க அல்லாஹ்வுடைய கட்டளை என்னன்னு பார்க்கணும். அல்லாஹ் உண்மையை பேச சொன்னான், குர்ஆன் உண்மையை பேச சொல்லுகிறது, நபி உண்மையை பேச சொல்றாங்க. ஆனா இங்க அல்லாஹ் பொய் பேச சொல்றான். என்ன செய்யணும்? இங்க பொய்யை தான் பேசணும், இங்க உண்மையை பேசக்கூடாது. நான் அப்படியே உண்மையை பேசுவேன், நீ ஃபித்னா பண்றவன். எத்தனை குடும்பங்கள் பிரிந்து விடுகிறது, பிரிதா இல்லையா? குடும்பங்களை பிரிப்பதற்காக நாம் பேசுகிறோம். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், وَإِنْ خِفْتُمْ شِقَاقَ بَيْنِهِمَا, நீங்கள் பயந்தால் அந்த இருவருமே பிரிவார்கள் என்று நீங்கள் பயந்தால், فَابْعَثُوا حَكَمًا مِنْ أَهْلِهِ وَحَكَمًا مِنْ أَهْلِهَا, என்ன செய்யுங்க? அவங்கள இருந்து ஒருத்தர், இவங்கள இருந்து ஒருத்தர் நீங்க நியமிங்க. நியமிச்சு அவன் எப்படி இருக்கணும் தெரியுமா? யுரீதா, அந்த இருவரும், இந்த இருவரும் யார் தெரியுமா? ஒண்ணு கணவன் மனைவி, அவங்க சேர விரும்பல, அவங்க சேர விரும்பல. அந்த ரெண்டு பேருமே கணவனும் சரி மனைவியும் சரி பிரச்சனையை விரும்புறாங்களா அல்லது சேர விரும்புறாங்களான்னு சொன்னா ரெண்டு பேரும் யாராவது என்ன செய்வாங்க? பிரியதான் விரும்புவாங்க. நல்லா கரெக்டா சொல்றீங்க. ரெண்டு பேரும் யாராவது பிரியதான் விரும்புவாங்க. அப்போ இந்த ரெண்டு பேரும் நல்லா சொல்ல யாரும் சொல்ல தெரியுமா? கணவன் மனைவி சொல்லல, யாரும் சொல்றான்? இந்த சேர்த்து வைக்க வந்தான் பாருங்க இவன். இந்த ரெண்டு பேரும் கணவன் வீட்டுல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டீங்க, மனைவி வீட்டுல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டீங்க, ரெண்டு பேரையும் வச்சு அஜரத் பேசுறாரு. அவங்க படுத்துற பாடு இருக்க. அல்லாஹ் சொல்றான், அவங்க ரெண்டு பேரும், யார் ரெண்டு பேரும்? அவங்க ரெண்டு பேச வந்த ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல வரணும். என்ன வரணும்? ரெண்டு பேரும் சேர்த்து பிரிச்சு வச்சிடலாம்டா, ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்த்து வைக்கிறதுங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ல வரணும். அதுக்கேற்ற மாதிரி பேசணும். அப்ப என்ன செய்யணும்னா, நீங்க முதல்ல யார்கிட்ட பேசணும்? அவங்கள்ட்ட பேசணும். அந்த ஆள் தகுதி உள்ளவனா இருந்தா நீங்க கூப்பிடணும், தகுதி இல்லாத ஆளா இருந்தா வேணாம்னு சொல்லிடணும். இது ஃபசாத் கேஸு, இது ஃபித்னா பார்ட்டி, இது யார் முடிவு செய்யணும்? நூறுலாசன் தான் முடிவு செய்யணும். அப்படி சொல்லிடக்கூடாது, அவர்கிட்ட கோச்சிக்குவார். ஆனா நீங்க முடிவு செய்யணும், யாரை வச்சு பேசுறது. இங்கே பொய் சொல்றவன் நல்லவனா, உண்மையை சொல்ற நல்லவனா? பெரியவர்களே, முஸ்லீமும் முஸ்லீமும் சேர்வதற்கு 1000 பொய் சொன்னா கூட நீ நல்லவன், முஸ்லீம் முஸ்லீமை பிரிக்கிறதுக்கு உண்மையை சொன்னா நீ கெட்டவன். ரிவாயத்துகள்ல வருது, ஹதீஸ்ல வருது. அல்லாஹ் நமக்கு இந்த விளக்கத்தை நசீபாக்குவானா. பொய் சொல்லியாவது முஸ்லிம்களை சேர்த்து வையுங்கள், முஸ்லிம்கள பிரிவினை உண்டாக்கிறாதீங்க, கணவன் மனைவி பிரிவினை உண்டாக்கிறாதீங்க. இதை விளங்கணுமா இல்லையா? இதை விளங்குறதுக்கு என்னங்க பேரு? தீன். சரி, விளங்கின பிறகு நம்ம அதை செய்யறோம்ல, அதுக்கு என்ன பேரு? அதுதான் அமல். அதை விளங்கி செயல்படணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சாராருடைய ஜகாத்தை வசூலிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி அனுப்பி வச்சாங்க. நீ போய் ஜகாத்தை வசூலிச்சுட்டு வாங்க. இவர் ஜகாத் வசூலிக்க செல்கிறார். ஜகாத்தை வசூலிக்க வருகிறார் என்ற விஷயத்தை அந்த மக்கள் கேள்விப்பட்டு, பனு முஸ்தலக் என்ற கூட்டத்தார், அவங்களுக்கு பேர் பனு முஸ்தலக், அந்த குடும்பத்துக்கு பேர். அந்த பனு முஸ்தலக் கேள்விப்பட்டாங்க, இந்த மாதிரி ரசூலுடைய ரசூல், ரசூல்னா தூதர்னு அர்த்தம், ரசூலுடைய ரசூல்னா தூதருடைய தூதர், ரசூலுல்லாஹ்வுடைய தூதர் வருகிறார். யாருக்காக? எங்கள்கிட்ட வருகிறார், ஜகாத்தை வசூலிக்க வருகிறார் என்ற விஷயத்தை தங்களுக்குள் பேசிக்கொண்டு இதை தனக்கு ஒரு சந்தோஷமாகவும் தனக்கு பெருமையாகவும் கருதி அவங்க எல்லாம் ஒரு முடிவு செஞ்சாங்க. நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த ரசூலுடைய ரசூலை, அல்லாஹ்வுடைய தூதருடைய தூதரை ஊர்ல இருந்து வரவேற்க கூடாது, ஊருக்கு வெளியே போய் நம்ம எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறவரை வரவேற்பு கொடுத்து கூட்டிட்டு வந்து உங்களுக்கு ஜக்காத்து எது வேணும் பார்த்து எடுத்துங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுத்தி அனுப்பி வைக்கணும். யாரை சந்தோஷப்படுத்துறதுக்கு? அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துறதுக்கு. யார் சந்தோஷப்படுத்துறதுக்கு? நபியே அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் முடிவு செஞ்சு இவங்க எல்லாம் சேர்ந்து தயாரிப்போட ஊருக்கு வெளியே வர்றாங்க. இங்க பாருங்க, நல்லா நல்லா கவனிங்க. இந்த கண்ணை மூடிட்டு பார்த்தா கூட நீங்க கவனியா கேட்குறீங்கன்னு அர்த்தம். என்ன பாருங்க, புரியுதா? என்ன செய்றாங்க? அப்போ இந்த விஷயத்தை ஒருத்தன் பார்க்கறான். அவுது பில்லாஹி, அவன் பார்க்கறான். அவனுக்கு என்னன்னா, நீ சேர்ந்து இருந்தா பிடிக்காது, ஏதாவது பண்ணணும், ஃபித்னா பசாது. உடனே என்ன பண்றான், நேரா வரான். எங்க வரான் தெரியுமா? தனியா புறப்பட்டு அவன் ஒரு குதிரையை எடுத்துக்கிட்டு ஸ்பீடா வரான். எப்பவுமே சொல்லுவாங்க, ஜோ தன்ஹா ஆயேகா ஓ தன்ஹா ஹோ ஜாயேகா. எவன் தனியா வர்றான் அவன் தனியாவே ஆயிடுவான். பெரும்பாலும் தனியா வர்றவன் ஷைத்தானா தான் இருப்பான். தனியா வர்றவன் ஷைத்தானா தான் இருப்பான். இவன் தனியா வந்து அவன் வேகமா வர்றாருல, யாரு ஜக்காத்தை வசூலிக்கிறதுக்கு, அவர்கிட்ட போய் சொல்றான், நில்லுங்க நில்லுங்க. ஏம்பா நான் ரசூலுல்லாஹ்வுடைய வேலைக்காக போறேன், நான் அல்லாஹ்வுடைய வேலைக்கு போறேன், ஜக்காத்து இருப்பா சொல்றதை கேட்டுப்போ, என்ன விஷயம்? அவங்க எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. என்ன ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க? நீ வருவதற்கு முன்னாலேயே ஊருக்கு வெளியே வந்து உன்னை கொலை செய்ய தயாராகிட்டாங்க. எப்படி பிளேட்டு அப்படியே மாத்திட்டான்.
இவர் ஒரு தனி மனிதர், இவருக்கு என்ன தெரியும்? காதுல விழுந்த செய்தி. இந்த செய்தியை கேட்ட உடனே இவர் வேகமாக குதிரையை திருப்பிக் கொண்டு உயிரை காப்பாற்றணும். யார்கிட்ட போறாரு? ரசூலுல்லாஹி போய் சொல்றார், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பனு முஸ்தலக் நீங்க நினைச்சீங்க ரொம்ப நல்லவங்க, நீங்க நினைச்சீங்க மூமின்கள், நீங்க நினைச்சீங்க உங்களுக்கு ரொம்ப கண்ணி கொடுப்பாங்க, நீங்க நினைச்சீங்க என்ன வரவேற்பாங்க. ஆனா விஷயம் அப்படி இல்லை. நான் செய்தி கேள்விப்பட்டேன், உயிரை காப்பாத்திக்கிட்டு வந்திருக்கிறேன், அவங்க என்னை கொலை செய்ய தயாராகிட்டு இருக்கிறாங்க. தூதரை கொலை செய்வது ஒரு குற்றம். அதுவும் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் ஜகாத்தை வசூல் செய்ய போறவர் கொலை செய்வது அதை விட பெரிய குற்றம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, படையை தயார் செய்யுங்க, நாம் பனு முஸ்தலக்கிட்ட போர் செய்ய போலாம். என்ன ஆகும்? ரசூலுல்லாஹும் படையை தயார் செய்யிட்டாங்க. இதெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கா? ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அனுப்புனா, குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்குனா, சூரா ஹுஜராத்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅகும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபய்யனூ அன் துஸீபூ கௌமன் பிஜஹாலா ஃபதுஸ்பிஹூ அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கொஞ்சம் கவனமா கேளுங்க. இந்த சம்பவத்தை நிகழ்த்தியவனே அல்லாஹ் தான். எதுக்குன்னா பின்னாடி இந்த மாதிரி சம்பவங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபைன், யாராவது ஒரு பாவி, யாராவது ஒரு பாவி, யாராவது ஒரு நல்லவரை பத்தி வந்து ஏதாவது ஒரு செய்தியை சொன்னா உடனே என்ன செஞ்சிடாதீங்க, நம்பி நம்பி வாட்ஸ்அப்ல பரப்பி விட்டுறாதீங்க. அது இல்ல இருக்கு வியாதி இப்போ. போலே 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 கோன் போலே மாலும் நை. நிறைய பேர் மெசேஜ் ஃபார்வர்ட் பண்றாங்க, படிக்காமே பண்றாங்க. சொல்லுங்க சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய அறிவாளி பாரு. அது உண்மையானு தெரியாது. அப்படியே எத்தனை குடும்பங்கள் பிரியுது, எத்தனை ஊர்கள் பிரியுது, எத்தனை நாடுகள் பிரியுது, எத்தனை முஸ்லிம்கள் பிரியுறாங்க தெரியாது. அப்படியே ஃபார்வர்ட் பண்றாங்க. ஃபதபையனு, ஃபதபையனு என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வந்தவரை பொய்ப்பியுங்கள். அவன் வந்து சொல்றான், உதாரணமா மசூத் பாய் இருக்காங்க, மசூத் பாய் கெட்டவன் என்னன்னு சொல்றான். நான் என்ன சொல்லணும்? நீ தாண்டா கெட்டவன் சொல்லணும். என்ன சொல்லணும்? நீ தாண்டா கெட்டவன், மசூத் பாய் அப்படி இல்லப்பா. அல்லாஹ் இந்த ஈமான நமக்கு தருவானாக. நம்மகிட்ட அந்த ஈமான் இல்லையே, தொழுகிற ஈமான் இருக்கு. எவனா சொன்னா அப்படியா பாய், எவனா சொன்னா போதும், அட ஷைத்தான் வந்து புறம் பேசுறானே, இதை நம்பலாமா?
அவன் உண்மையே சொன்னா கூட என்ன சொல்லணும்? நீ பொய் சொல்றியா? அப்படி இல்லப்பா. அது தகப்பனையும் பையனையும் பிரிச்சு வச்சிருவான், மாமியாரையும் மருமகனையும் பிரிச்சு வச்சிருவான், முத்தவல்லி செக்ரட்டரியும் பிரிச்சு வச்சிருவான், அஜர்த்தையும் ஆட்டுக்குட்டியா பிரிச்சு வைக்கிறது, பிரிச்சு வச்சிருவான். எப்படி வந்து சொல் தெரியுமா விஷயம்? என்ன சொல்லுவீங்க? தெரியுமா விஷயம் கேட்கறான், என்ன சொல்லுவீங்க? தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் எனக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லைங்க. எனக்கு என்ன எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கு? இதை பற்றி அல்லாஹ் என்ன கேட்க போறதில்லை. நான் எல்லா முஸ்லிம்களை பற்றியும் நல்ல எண்ணம் வைப்பது என் மீது ஃபர்லு. மற்றவர் நல்ல எண்ணம் வச்சிருக்கிறாரா என்று துருவி ஆராய்வது என் மீது ஃபர்லு இல்லை. ஒருத்த பொய்யே சொன்னா கூட நீ பொய் சொல்லு, நீ ஒருத்த உண்மையை சொன்னா கூட நீ பொய் சொல்றேன்னு சொல்லு. நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் சொல்றான், நபியே அவன் வந்து சொன்னானே அது பொய், நீங்க அந்த பேச்சை நம்பி இருந்தீங்கன்னா ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் செஞ்ச காரியத்தை நீங்களே வெக்கப்படுற மாதிரி ஆயிருக்கும். நீங்க போய் முஸ்லிம்கள் மேல போர் தொடுத்து, ரசூலுல்லாஹ் வந்து யார் மேல? முஸ்லிம்கள் போர் தொடுக்கிறதா? அல்லாஹ் நமக்கு நேர் வழி காட்டுவானாக. பெரியோர்களே, நான் ஏன் சொல்ல வந்தேன்னா, அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு நலவை நாடுகிறான். அல்லாஹ் நமக்கும் நலவை நாடுவானாக. நல்லா கண்ணை திறந்து கேளுங்க. பாதி தூங்கிட்டீங்க, முக்கால்வாசி தூங்கிடாதீங்க, நல்லா கவனிங்க. உம்மத்திற்கு அல்லாஹ் நலவை நாட வேண்டும் என்று சொன்னால், நான் ஆரம்பத்தில் ஒரு ஆயத்தை ஓதுனேன். அல்லாஹ் சொல்றான், உங்கள் நலவை நீங்களே நாடவில்லை என்றால் நானும் நலவை நாட மாட்டேன். நீங்க ஃபித்னாவை விரும்புறீங்களா? நான் அப்படியே விட்டுருவேன். நீங்க ஃபசாதை விரும்புறீங்களா? நான் அப்படியே விட்டுருவேன். நீங்க தெளிவை விரும்புறீங்களா? நான் தெளிவை கொடுப்பேன். நான் அப்படியே இருந்துட்டு போயிடுறோம், அப்படியே இருந்துட்டு போயிருங்க. இல்ல உங்களுக்கு எனக்கு தெளிவு வேணும்னு நினைச்சா நான் என்ன செய்வேன் சொல்லுங்க? நான் தெளிவு கொடுப்பேன். அதுக்கு என்ன வழி? தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த சகோதரர்கள் இங்க இருக்கலாம், யாரும் இருந்தா கோசிக்க வேணாம், உண்மையை சொல்றேன். என்கிட்ட வந்தாங்க. எப்போ வந்தாங்கன்னா, இந்த என்ஆர்சி பேவார்சி என்னது அதெல்லாம் வந்துச்சு இல்லை, அப்போ வந்தாங்க. வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, நம்ம எல்லாம் ஒன்றா சேரணும். நம்ம எப்போ பிரிஞ்சோம்? நாங்கள் பிரியலை, நீங்கள் தான் பிரிச்சீங்க, நம்ம பிரியலையே. நான் தௌஹீத் ஜமாத்தை கூட சொல்றதுக்காக பேசலை, நான் உதாரணம் சொல்றேன். அவங்களும் நம்முடைய சகோதரர்கள் தான். தௌஹீத் ஜமாத்தா இருந்தாலும் சரி நம்முடைய சகோதரர்கள் தான். தமுக இருந்தாலும் சரி, சொல்லுங்க, நம்முடைய யாரா இருந்தா என்ன? நம்ம என்ன தனி அமைப்பா? இது என்ன பள்ளின்னு கேட்குறாங்க. இந்த வந்து முஸ்லீம்கள் பள்ளியா? அது முஸ்லீம்கள் பள்ளி, இது தப்லீக் பள்ளியா? அப்படி இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, முஸ்லீம்கள் பள்ளி இது. என்ன நம்ம எல்லாம் சேர்ந்து இருக்கணுங்க. நான் சொன்ன நம்ம பிரியவே இல்லை, சேர்றதுக்கு என்ன இருக்கு? இல்லை இல்லை இதில் நம்ம என்னமோ அப்படி இருந்தோம் இப்படி இருந்துட்டோம், இப்போ ஆயிடுச்சு, இப்போ பாருங்க இந்த மாதிரி வந்துருச்சு, நம்ம என்ன செய்யணும் இனிமே? அப்போ நான் டீ சொன்னேன். எப்படி சொல்லுவாங்க? T for ஏ ஃபார் ஆப்பிள் இருக்குல்ல, B for boy, T for time pass, T for time pass இருக்கு, டைம் வேஸ்ட் இருக்கு சில சமயங்கள்ல. அப்போ ஒருத்தர் டீ சொல்லிட்டா உட்கார்ந்தானே ஆகணும், அந்த கேப்ல பேசிடலாம் அவர்கிட்ட. டீ சொல்லிட்டேன், டீயும் வந்து அப்படின்னா சீக்கிரம் வாங்கன்னு அர்த்தம், இப்படின்னா என்ன அர்த்தம்? லேட்டா வாங்கன்னு அர்த்தம். டீ வருது, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம். தம்பி நல்ல விஷயம், நல்ல முயற்சி எடுத்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பாருங்க தம்பி, குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அல்லாவே வானத்தை குழந்தை என்ன செய்ய மாட்டான், குழந்தைய கொடுக்க மாட்டான். அதுக்கு ஒரு சில காரணம் நல்லா வச்சிருக்கிறான். என்ன செய்யணும்? கல்யாணம் பண்ணணும், கணவன் மனைவி சேரணும், அப்போ என்ன செய்யும்? குழந்தை பிறக்கும். அதே மாதிரி ஒண்ணு ஒண்ணுக்கும் சில காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்களை மேற்கொள்ளாமல் வெறும் காரியத்தில் கண்ணா இருப்பது புத்திசாலித்தனம் இல்ல. இது போல நீங்க ஒற்றுமையை பத்தி பேச வந்திருக்கீங்களே, ஒற்றுமைக்கு சில காரணம் இருக்கு தெரியுமா? சில காரண காரியங்கள் இருக்கு தெரியுமா? அது என்னன்னு கேட்டாங்க. ஒண்ணும் இல்லை, இதே சூரிய குஜராத் தான். இவ்வளவு ஓதணுமே, இதே சூரிய குஜராத் தான். இந்த சூறாவை நீங்க ஓதி பாருங்க. ஒற்றுமையாக இருப்பதற்கு சில காரணங்களை அல்லாஹ் கூறுகிறான். இந்த காரண காரியங்களை முஸ்லிம்கள் தேர்ந்தெடுத்தால் என்ன செய்யலாம்? ஒற்றுமையா வாழலாம். அல்லாஹ் சொன்ன முதல் காரணம் கேளுங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், உங்களே ஒரு கூட்டத்தார் இன்னொரு கூட்டத்தாரை கேலி செய்ய வேண்டாம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வாரா? அவன் கையை மேலே கட்டினாலும் சரி, கையை கீழே கட்டினாலும் சரி, அவன் முத்தகப்படுத்தாலும் சரி, ஃபதாயிலே சொல்லுங்க, கேலி செய்யாதீங்க. லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌம் அஸா அன் யகூனு கைரன் மின்ஹும். சில சமயங்கள்ல அவன் உங்களை விட சிறந்தவனா இருக்கலாம், உங்களுக்கு தெரியாது. அவன் கையை மேல கட்டுறவன், ஆனா அவன் தொழுகையில் இஹ்லாஸ் இருக்கலாம். நீ கையை கீழே கட்டுறவன், அவன் தொழுகையில் இஹ்லாஸ் கம்மியா இருக்கலாம். யாருக்கு தெரியும் சொல்லுங்க? யாருக்கு தெரியும் சொல்லுங்க? வலா நிசாவும் மின் நிசாயின். இதே மாதிரி ஒரு பெண் இன்னொரு பெண்ணை கேலி செய்ய வேண்டாம். அசா ஐயகுன்ன கைரன் மின்ஹும். அடுத்த அல்லாஹ் சொல்றான், லா தல்மிசு அன்ஃபுஸகும் வலா தனாபசு பில் அல்காப். நீங்கள் ஒருவர் இன்னொருவரை பட்ட பெயர்கள் சூட்டி அழைக்க வேண்டாம். இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு உங்களுக்கு என்ன செய்யக்கூடாது? பேர் வச்சுக்கூடாது. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பேர், அல்லாஹ் வச்ச பேர். நீங்க எல்லாம் யாருங்க? முஸ்லிம். அதோட நிப்பாட்டிங்க. பிஸல் இஸ்முல் ஃபுசூக் பஅதல் ஈமான். இதெல்லாம் ரொம்ப மோசமான பாவங்கள். ஈமான் கொண்டதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கலாம், ஈமான் கொண்ட பிறகு செய்யக்கூடாது. வமல்லம் யதுப், நீங்கள் ஈமான் கொண்ட பிறகும் இந்த காரியங்களுக்கு நீங்கள் தௌபா செய்யவில்லை என்றால் ஃபஉலாயிக ஸாலிமூன், நீங்க ரொம்ப அநியாயக்காரர். அப்புறம் அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒற்றுமையா வாழ்வதற்கு லேசான வழி சொல்லவா? என்னன்னு சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபூ கஸீரம் மினல்லன், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட வேண்டாம். ஒருவரை ஒருவர் சந்தேகப்படாதீங்க. என்னமோ பேசுறாங்க, என்னமோ என்னங்க, ஒரு முஸ்லீம் பத்தி நல்ல எண்ணம் வைங்க. இன்ன பாலல்லன்னி இஸ்முன், நிச்சயமாக எத்தனையோ எண்ணங்கள் பாவமாகும். ஒரு மனித முஸ்லீமை பத்தி நீங்க சந்தேகப்பட்டீங்கன்னா 12 வருஷத்துல இபாதத் அல்லாஹ் அழிச்சிருவான். ஒரு முஸ்லீமை பார்த்து நீங்க காஃபின்னு சொன்னீங்கன்னா அல்லாஹ் உங்களை காஃபின்னு ஆக்கிடுவான். யாரும் யாரையும் பார்த்து காஃபி சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. அப்படியே நீங்க சொல்லக்கூடாது யாரையும். இஜ்தனிபு இன்ன பாதல்லன்னி, அடுத்த அல்லாஹ் சொன்னா நீங்க ஒற்றுமையா சேர்ந்து வாழ ஒரு வழியை சொல்லவா? லா தஜஸ்ஸசு, யாருடைய குறைகளையும் துருவி துருவி ஆராயாதீங்க. இந்த சிஐடி போடுறது, இந்த கேமரா வைக்கிறது, ஊப்பர் வாலா தேக்தா ஹை, ஊப்பர் வாலா கேமராவா, ஊப்பர் வாலா தேக்தா அட்வர்டைஸ்மெண்ட் எதுக்கு? எதுக்குங்க அது? கேமராவுக்கு. ஊப்பர் வாலா யாரு? யாரையும் துருவி ஆராயாதீங்க. வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, இன்னொன்னு, ஒருவர் இன்னொருவர் பத்தி பின்னாடி புறம் பேசாதீங்க. அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், உங்களுடைய சகோதரர் மௌத்தா போயிட்டா அவன் இறைச்சியை திம்பீங்களா? அதை திங்க நீங்க விரும்புவீங்களா? ஃபகரிஹ்துமு, நீங்க வெறுக்க மாட்டீங்களா? அதை விட மோசம் நீங்க அர்த்தம் வந்து பேசுறது. இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவர். புரிஞ்சாங்க? என்ன வந்துருச்சு? டீ வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? டீ வந்துருச்சு. அவ்வளவுதான், முடிஞ்சு. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் நமக்கு நேர் வழி காட்டுவானாக, அல்லாஹ் நம்மை ஒன்றுபடுத்துவானாக, அல்லாஹ் நம்மை ஈமான் கொண்ட மக்களாக ஆக்குவானாக. அதுல சொன்ன மாதிரி இந்த இஜ்திமாக்கள் என்பது எதுக்கு தெரியுமா? இது திட்டம் போடுவதற்காகவோ சட்டம் போடுவதற்காகவோ நம்முடைய பலத்தை நிரூபிப்பதற்காக அல்ல. எதுக்குங்க 2 லட்சம் பேர் போடுறாங்க, எதுக்கு 3 லட்சம் பேர் போடுறாங்க, எதுக்குங்க அந்த என்ன எதுக்கு போடுறாங்க? ஒரு சிஐடி வந்து கேட்டாராம், இங்க கூட இருப்பாங்க, அவங்களும் எழுதிக்கிட்டோம். வந்து கேட்டாராம், என்ன பேச போறீங்க, என்ன பேச போறீங்க? இதுவரைக்கும் பேசாததை பேச போவதில்லை, இதுவரை பேசியதைத்தான் சொல்லுங்க. நீங்க வார வாரம் வியாழக்கிழமை வந்து மனசு ஆசம்ல நோட் பண்ணிட்டு போறீங்களோ அதான் பேச போறோம். ஒரு சிஐடி வந்தானா இஸ்திமாக்கு, 3 நாள் தங்கி இருந்தாராம். அப்புறம் ரிப்போர்ட் எழுதினாராம், என்ன இந்த ஆளுங்க ஒண்ணு வானத்துக்கு மேல பேசுறாங்க அல்லது பூமிக்கு இடையில எதையும் பேசுறதே இல்லை, வேற வேலை எழுதிங்க.
நாங்கள் கூட்டம் கூட்டுவது ஆட்சியை பிடிப்பதற்கல்ல, நாங்கள் கூட்டம் கூட்டுவது அதிகாரத்தை பிடிப்பதற்கல்ல. நாங்கள் எங்களையும் உங்களையும் படைத்த ரப்பை சந்தோஷப்படுத்த கூட்டத்தை கூட்டுறோம். நாங்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பதற்கு கூடுகிறோம். எங்களுடைய பாவங்கள் தான் மழை இல்லாம ஆக்கிருச்சு, எங்களுடைய பாவங்கள் தான் வெயில சூடாக்கிருச்சு, எங்களுடைய பாவங்கள் தான் பூகம்பத்தை வர வைக்குது, எங்களுடைய பாவங்கள் தான் சுனாமியை வர வைக்குது. முஸ்லீம் சரியானா எல்லாம் சரியாயிரும். முஸ்லீம்களே சரியாயிடலாமா? அதுக்காக கூடுறோம். கொரோனா கடையை மூடின முஸ்லீம்கள், சுனாமி கடையை மூடின முஸ்லீம்கள் இதுக்கு மூட மாட்டாங்களா? சொல்லுங்க, சொல்லுங்களேன் பாய். அது அசாபுக்கே கடையை மூடணுமே, சவாப் மூட மாட்டோம். அசாபுக்கு மூட தயார், எதுக்கு மூட தயாரா இல்ல? சவாபு மூடலாம். சொல்லுங்க, மூடலாமா? ஒரு போர்டு மாட்டு கடையில ஒரு போர்டு, இஸ்திமாவை முன்னிட்டு என்ன தேதி அது? 17, 18 எங்களுடைய கடை விடுமுறை. போர்டு மாட்டலாமா இன்ஷா அல்லாஹ்? யாரெல்லாம் மாட்டுவீங்க சொல்லுங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. என்ன சார், எத்தனை மாசம் முன்னீங்க கடையை? எத்தனை மாசம் முன்னீங்க கொரோனால? 6 மாசம் முன்னீங்க. அல்லாஹ் கூப்பிட்டு கேட்பான், கியாமத்து நாள்ல 6 மாசம் முன்னி 2 நாள் முன்னியான்னு கேட்பான். எங்க நம்ம ஈமான்? எங்க நம்ம ஈமான்? எத்தனை மெரினா பீச் போயிருந்தோம். அங்க பார்த்தா கடையில் அவங்க வியாபாரம் பண்றாங்க. அங்க ஒரு சின்ன மஹல்லா மாதிரி வச்சிருக்காங்க, கெஸ்ட் வச்சுக்கிறாங்க. நான் சொன்னேன், பாய் நீங்க மட்டும் கூடி கூடி தொழுதுக்கிறீங்க, இங்க எத்தனை கடை இருக்கு தெரியுமா? லிஸ்ட் போட்டோம். ராட்டினம், பலூனு, குதிரை, பானிபூரி, பேல்பூரி, அப்புறம் சுண்டல் வித்துக்கிட்டு போறவங்க, அப்புறம் மாங்காய் விற்கிறவங்க, இப்படியே லிஸ்ட் போட்டா 14 வகையான கடை வருது. 18,000 மக்களுக்கு மாதிரி எத்தனை கடை வருது? 14 வகையான கடை வருது. இவங்கெல்லாம் முஸ்லீம் யாருமே இல்லையா? ஆமாம் பாய், இருக்கிறான் பாய். எப்படி முஸ்லீம்கள் இருக்காங்க? கஞ்சா அடிச்சிட்டு இருக்கான், கஞ்சா அடிச்சிட்டு இருக்கான். எப்ப கூப்பிட்டு கேட்டா, நீ பாயா? ஆமா நான் பாய் தான் பாய், ஆனா எங்க அப்பா தான் பாய், எங்க அம்மா கிறிஸ்டின்னு சொல்றான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. பெரியவர்களே, இந்த மாதிரி முஸ்லிம்களை கொண்டு வந்து சேர்க்கறதா இஜ்திமா. இதற்கு ஒரு முயற்சி முஸ்லிம்கள் செய்வார்களே ஆனால் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய புறத்திலிருந்து நான் ஹிதாயத்தை கிஃப்டா கொடுப்பேன். இன்ஷால்லா சொல்லுங்க. என்னுடைய புறத்திலிருந்து கண்ணியத்தை கிஃப்டா கொடுப்பேன். என்னுடைய புறத்திலிருந்து உங்களுடைய ஆட்சியாளர்களுக்கும் நான் ஹிதாயத்தை கொடுப்பேன். இல்ல நான் மாத்திக்கிறேன், அது அல்லாஹ்வுடைய விஷயம், நமக்கு தேவையில்லை அதெல்லாம். நாம் யாரையும் சபிப்பதில்லை, நாம் யாரையும் சபிப்பதில்லை. நம்ம பாபரி மஸ்ஜித் இடிச்சோமா? சபிக்கல. இடிச்சோம் சபிச்சோமா? நம்ம சபிக்கல, பள்ளி சபிச்சிருக்கோம், அது விஷயம் வேற. அதை இடிச்சவனுக்கு பைத்தியம் பிடிச்சது, அவனே முஸ்லீம் ஆயிட்டான். இப்ப என்ன ஆக போகுதுன்னு தெரியல, இன்ஷால்லா பார்க்கலாம். அதுவும் எல்லாம் பார்க்கலாம். நாம் சபிப்பதில்லை, நாம் யாரையும் திட்டுவதில்லை, நாம் யாரையும் நாமும் ஆட்சியை மாற்றக்கூடிய தேவை எங்களுக்கு இல்லை. ஏனென்றால் அந்த பொறுப்பை அல்லாஹ் எங்களுக்கு கொடுக்கவில்லை. ஆட்சியை அமர்த்துபவன், ஆட்சியை மாற்றுபவன் யார் சொல்லுங்க? இல்ல பொம்மை.
எந்த பொம்மை எங்க வைக்கணும் யாருக்கு தெரியும்? குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா துஇஸ்ஸு மன் தஷா துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். யா அல்லாஹ், நீதான் அரசர்களுக்கெல்லாம் அரசன். துஅத்தில் முல்க மன் தஷா, யாருக்கு விரும்புகிறாயோ நீ ஆட்சியை கொடுக்கிறாய். தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, யாருக்கு விரும்புகிறாயோ நீ ஆட்சியை பறிக்கிறாய். அது எப்போ வேணா பறிக்கலாம், நமக்கு தெரியாது. யாரை வேணா வைக்கலாம். ஃபிரௌனை உட்கார வச்சது யாரு சொல்லுங்க? அல்லாஹ் உட்கார வச்சான். நாம் அதற்காக எந்த முயற்சி நம்ம எடுத்துக்கிறது இல்லை. நம்ம வேலையே அது இல்லை. நம்ம வேலை என்ன? முஸ்லீம் சரியாகணும். சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முஸ்லீம் சரியாயிட்டா இந்த உலகமே சரியாயிரும். முஸ்லீம் சரியாயிட்டா உலகத்துல சாந்தி வரும், சுபிட்சம் வரும், சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், எல்லாமே வரும். இஸ்திமாவுடைய உழைப்புக்கு நாங்க ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம் முன்னாடி. அந்த கிராமத்துல போனா பள்ளிவாசலே இல்லை. எங்க பார்த்தாலும் ஒரே கோயிலா இருக்கு, ஒரே பெரிய ஒரு ஆலமரம் இருக்கு, அதையும் மக்கள் வணங்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஒரு கிராமத்துல பள்ளிவாசல் இல்லை, மதரசா இல்லை, மக்தப் இல்லை, இஸ்லாமிய அடையாளம் இல்லை, இஸ்லாமிய சின்னம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஒரே ஒரு முஸ்லீம் வீடு இருக்கு. அவன் ஈமான் என்ன ஆகும்? அவனை போய் யார் பார்க்கறது? நாங்கள் போய் சந்திச்சோம், பேசணும். ஒரு 15 வயசு பையன் வெளியே வந்தான். அவன்கிட்ட கேட்டோம், ஏப்பா உன் பேர் என்னப்பா? அவன் என்னமோ பேர் சொன்னான், முஸ்லீம் பேர் தான் சொன்னான். நீ முஸ்லீம் தானேப்பா? அவன் சொன்னான், பாய் எங்கள் அம்மா வந்து இந்து பாய், அப்பா முஸ்லீம் பாய். அவன் நிலைமையை பாருங்க, வயசு 15, 10வது படிக்கிற பையன். நான் உடனே அந்த பையன்கிட்ட கேட்டேன், சரிப்பா யாராவது ஒருத்தர் உன்னை பிடிச்சி தனியாக கூப்பிட்டு நீ யாருன்னு கேட்டா என்னப்பா சொல்லுவ? அவன் சொன்னான், நான் முஸ்லீம் சொல்லுவேன் பாய். அது எப்படி வாடி முஸ்லீம் சொல்லுவேன்? ஆச்சரியமா இருக்கு. இல்ல பாய், எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம இருந்துச்சு. என்ன சொல்லணும்னு தெரியாம இருந்துச்சு. நான் போன வருஷம் இஸ்திமாவுக்கு போயிட்டு வந்தேன் பாய், அதுலேருந்து நான் முஸ்லீம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் இஸ்திமா. அல்லாஹ் அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.